எந்த நேரமும் உட்கார்ந்து இப்படி என்னது வெத்தலைக்கு சுண்ணாம்பு தேய்க்கிற மாதிரி ரீல்ஸு ஷார்ட்ஸு பல வீட்டில் அப்படிதான் இருக்காங்க. எந்த நேரமும் ஆன்லைன் கேம்ஸ் தான். கிளாஸும் ஆன்லைன்ல நடக்கு, விளையாட்டும் ஆன்லைன்ல நடக்கு. எவ்வளவு ஆபத்தானது. என் உங்க வீட்டுல இன்னைக்கு போய் உங்க வீட்டு பெண் குழந்தைகள் தினம் ஒரு மணி நேரம் வியர்க்க விறுவிறுக்க விளையாடுகிறார்களா என்று பாருங்க. என்ன சிக்கல் என்றால், இந்த விளையாட குழந்தைகள் பூ பெய்ததுக்கு அப்புறம் அந்த கருத்தரிக்கிற வரைக்கும் ஒரு சின்ன விஷயத்த அதிகம் பேசி கொண்டிருக்கிறாங்க. என்ன தெரியுமா அது? P C O D. நிறைய பேருக்கு தெரியும். பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ், சினைப்பை நீர்க்கட்டிகள். இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க நாலு நாள் வர வேண்டிய மாதவிடாய் எப்ப வரும்னு தெரியாது. வந்தா நிக்காது, வந்தா சரியா ப்ளீட் ஆகுமா தெரியாது. இப்படியான சூழலில் நிறைய பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஏன் இந்த P C O D அதிகம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் பிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லாதது. ரெண்டாவது காரணம் அதிக இனிப்பு சாப்பிடுவது, குறிப்பா சாக்லேட். சின்ன பிள்ளையில எந்த குழந்தை அதிகம் சாக்லேட் சாப்பிடுதோ, இந்த சாக்லேட் மேல எனக்கு அவ்வளவு கோவம் வரும். இந்த சாக்லேட் நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் இனிப்புகள்ல செய்யறது இல்லை. இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி ஒரு திருவிழா நடக்கும் இல்லையா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதுல பெரிய விளம்பரம் போடலாம், உன் காதலிக்கு என்ன, உன் காதலிக்கு ஆக சிறந்த பரிசு என்ன தெரியுமா? சிலுக்கு மிட்டாய். சிலுக்குன்னு ஒரு பெரிய சாக்லேட் நூறு ரூபா, நூறு ரூபாய்க்கு அந்த சாக்லேட் வாங்கி கொடுக்குறான். பல பிள்ளைங்க கீழே சுருண்டு சுருண்டு அடம் பிடிச்சி அதை தான் வாங்கணுங்குது. யாராவது இங்க இருக்க உங்கள்ட்ட ஒருத்தர் எந்திரிச்சு அதுல என்னெல்லாம் சேர்த்திருக்காங்கன்னு கரெக்டா சொல்லிட்டா மாவட்ட நிர்வாகத்தை வச்சு இங்க ஒரு பரிசு கொடுத்துருவோம். சத்தியமா யாருக்கும் தெரியாது சார். அதெல்லாம் கேட்பரிஸ் மேலாம் கொக்கோ இருக்கும் சார், சுகர் இருக்கும் சார். கொக்கோ மூணு பெர்சன்ட் தான். நூறு கிராம் மில்க் சாக்லேட் மூணு பர்சன்ட் தான் கொக்கோ. மீதி தொண்ணூத்தேழு சதவீதமும் ஏதாவது ஒரு வகையில் நம் உடம்புக்கு ஆகாத பொருள். சர்க்கரை இல்லை, அதுல இருக்குது ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப். எது கார்ன்? மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு இனிப்பு. அந்த மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய இனிப்பை தான் அந்த சாக்லேட்டுக்கு மிக மிக அதிகமாக சேர்க்கக்கூடியது. அது வாய்க்குள்ள போய் வெடிக்கணுமா, வாய்க்குள்ள குலகலன்னு இருக்கணுமா, நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன் விளம்பரம் போடுறான்ல, அந்த பிசு பிசுப்பு தன்மை அத்தனைக்கும் கெமிக்கல் தான். இது எல்லாம் தான் நண்பர்களே இந்த பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸை கொடுக்குது. எந்த குழந்தை மிக குண்டாக இருக்கிறதோ, எந்த குழந்தை அதிக இனிப்பு சாப்பிடுறதோ, எந்த குழந்தை மிக அதிகமாக பிராய்லர் சிக்கன் சாப்பிடுகிறதோ, இது எல்லாத்துக்கும். அதுக்காக பிராய்லர் சிக்கன் முழுசா சாப்பிடலாம்னு சொல்லலை. நீங்க நல்லா நாட்டுக்கோழி சாப்பிடுங்க, கோழி சாப்பிடுங்க, என்னைக்காவது ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா வெறுமனே நான் எப்ப பார்த்தாலும் ராத்திரி ரெண்டு மணிக்கும் சிக்கன் பிரியாணி ஸ்விக்கியில செப்டோல ஆர்டர் பண்ணி தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்றது நிச்சயமா அந்த சிக்கலுக்குள்ள மாட்டுவாங்க. வேண்டாம், சில ஒழுக்கங்களை நாம் முதலில் இருந்தே கொண்டு வரணும். இது வேண்டாம் வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் சற்றே மெனக்கட வேண்டும் நண்பர்களே.